தமிழர் அரசியலில் அதிரடி திருப்பம், சுமந்திரன் விக்கி புதிய கூட்டணி. டக்ளஸை விட்டு வந்தால் தமிழரசு கட்சியோடு இணைய தயார், சைக்கிள் அணி அறிவிப்பு. யாழ் கடற்கரைகளில் ஒதுங்கும் பொருள், மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. பார்த்தீனிய ஒழிப்பு நடவடிக்கையில் ஈடுபடுமாறு அறிவுறுத்துகிறார் வட மாகாண ஆளுநர். தையிட்டியை வைத்து அரசியல் செய்யும் தமிழ் அரசியல்வாதிகள். இலங்கையில் மீண்டும் எலிக்காய்ச்சல் நோய் பரவும் அபாயம். ஜனாதிபதியின் ஜேர்மன் விஜயம், விடுதலை புலிகளின் சந்திப்பு பின்னணியா? செம்மணியில் புதையுண்டு இருக்கும் தமிழர்களின் பெருந்துயரம், பிரித்தானிய தமிழர் பேரவை முன்வைத்துள்ள கோரிக்கை. இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரனும் தமிழ் மக்கள் கூட்டணியின் செயலாளர் நாயகம் சி வி விக்னேஸ்வரனும் நேற்று மாலை நல்லூர் பிரதேச சபையில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் உடன்படிக்கை ஒன்றை செய்து கொண்டனர். இந்த உடன்படிக்கை கொழும்பில் உள்ள விக்னேஸ்வரன் இல்லத்தில் வைத்து கையெழுத்திட்டது. உடன்படிக்கையின்படி நல்லூர் பிரதேச சபையில் முதல் இரண்டு வருடங்கள் தவிசாளர் பதவி தமிழ் மக்கள் கூட்டணிக்கும் அடுத்த இரண்டு வருடங்கள் இலங்கை தமிழரசு கட்சிக்கும் வழங்கப்படுகிறது. இந்த உடன்படிக்கை நல்லூர் பிரதேச சபைக்காக மட்டுமே என தெரிவிக்கப்பட்டாலும் பிற இடங்களில் தமிழ் மக்கள் கூட்டணி இலங்கை தமிழரசு கட்சியை முழுமையாக ஆதரிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழர் அரசியலில் ஒரு குழப்பமான கூட்டுக்குள் தள்ளப்பட்டுள்ள நிலையில் இந்த அரசியலில் தங்களை தீவிரமாக காட்டிக்கொள்பவர்கள் தமிழ் தேசிய அரசியலையும் தாயக நிலத்தையும் எவ்வாறு கையாளுகிறார்கள் என்பது தொடர்பில் ஒரு பேசுபொருள் உருவாகியுள்ளது. இந்நிலையில் தமிழரசு கட்சி ஈபிடிபியுடனான தொடர்பை தவிர்த்தால் அவர்கள் ஆட்சி அமைக்க தாங்கள் பூரண ஆதரவை வழங்குவதாகவும் டக்ளஸ் தேவானந்தா தமிழர் அரசியலில் ஒரு சாபக்கேடு எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்தார். அத்துடன் ஒற்றையாட்சி அரசியல் யாப்பை ஏற்க மாட்டோம் என உறுதி வழங்கினால் தமிழரசு கட்சியோடு சேர்ந்து பயணிக்க தயார் என்றும் அதற்கு உடன்படாதமையினாலேயே கடந்த வாரம் இடம்பெற்ற பேச்சு முறிவடைந்ததாகவும் அவர் குறிப்பிட்டார். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடன் ஒரு கொள்கை ரீதியான புரிதலாலே ஒன்றுபட்டிருப்பதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார். தையிட்டி போராட்டத்துக்கு ஏன் முன்னணி ஏனையவர்களை அனுமதிப்பதில்லை? கடந்த காலங்களில் ஏனைய கட்சிகளை இந்திய அடிமைகள் என விமர்சித்த நீங்கள் இப்போது இந்தியாவுடன் நெருக்கமாக இருக்கிறீர்கள். தமிழரசு டக்ளஸ் தொடர்பை விமர்சிக்கும் நீங்கள் ஏன் உங்களின் பங்காளியான சித்தார்த்தன் டக்ளஸுடன் பேச முயன்றதை நிராகரிக்கிறீர்கள் போன்ற கேள்விகளுக்கு அவர் பதில்களை வழங்கியிருந்தார். யாழ்ப்பாண மாவட்டத்தின் புங்குடுதீவு தெற்கு கரையோர பகுதி, குறிகட்டுவான், நைனாதீவு மற்றும் நெடுந்தீவு கடற்கரையோர பகுதிகளில் தற்பொழுது பிளாஸ்டிக் மற்றும் பொலித்தீன் தயாரிப்புகளான மூலப்பொருட்கள் பெருமளவில் கரையொதுங்கி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடற்சூழல் பாதுகாப்பு அதிகார சபையின் மாவட்ட கடற்சூழல் உத்தியோகத்தர்களால் இது அடையாளம் காணப்பட்ட அரசாங்க அதிபரின் கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. மேற்படி அடையாளம் காணப்பட்டுள்ள பொருட்கள் பிளாஸ்டிக் மற்றும் பொலித்தீன் தயாரிப்புக்கான பிரதான மூலப்பொருள் என்பதோடு இது சூழலுக்கும் மனிதனுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது. அந்த வகையில் பொதுமக்கள் மற்றும் கடற்தொழிலாளர்கள் விழிப்புடன் நடந்து கொள்வதோடு இந்த பொருட்களை தொடுதல் மற்றும் எடுத்துச் செல்லுதலை தவிர்க்குமாறு அரசாங்க அதிபர் கேட்டுக் கொண்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் கடற்சூழல் பாதுகாப்பு அதிகார சபையின் உதவி முகாமையாளருக்கு அறிக்கையிடப்பட்டுள்ளதோடு இதை அப்புறப்படுத்தல் தொடர்பில் உரிய பொறிமுறையை எதிர்வரும் நாட்களில் முன்வைக்கப்படும் என அரசாங்க அதிபர் அறிவித்துள்ளார். பார்த்தீனிய ஒழிப்பு நடவடிக்கையை ஓரிரு நாட்கள் மாத்திரம் முன்னெடுக்க முடியாது. தொடர்ச்சியாக சகல திணைக்களங்களும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் என வடமாகாண ஆளுநர் நா வேதநாயகன் தெரிவித்தார். பார்த்தீனியத்தை முற்றிலும் ஒழிக்கும் செயற்றிட்டம் தொடர்பில் ஆராயும் கலந்துரையாடல் ஒன்று ஆளுநர் செயலகத்தில் நேற்று நடைபெற்றது. இதன் பொழுதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அலுவலர்களை களத்துக்கு சென்று பணியாற்றுமாறு திரும்ப திரும்ப கூறி வரும் போதிலும் அலுவலகத்திலிருந்தே திட்டங்கள் தயாரிக்கப்படுகின்றன. அதேபோல ஒரு விடயத்தை குறிப்பிட்டால் அதன் முன்னேற்றத்தை தொடர்ந்து கவனிக்கின்ற தன்மையும் இல்லை. அரசாங்கத்தினூடாக எமது மக்களுக்கான அபிவிருத்திகளை செய்வதற்கு சாதகமான சூழல் இருக்கிறது. அதை பயன்படுத்தி மக்களுக்கு எதையாவது பெற்றுக் கொடுக்க முயற்சிக்க வேண்டும். இவ்வாறு அவர் குறிப்பிட்டுள்ளார். வடக்கு கிழக்கில் சில தமிழ் அரசியல்வாதிகள் தங்களின் அரசியல் இருப்பை தக்க வைப்பதற்காக தையிட்டி விகாரியை வைத்து அரசாங்கத்துக்கு எதிராக மக்களை திசை திருப்பி குழப்புகின்ற செயற்பாட்டு அரசியல் நாடகங்களை நிகழ்த்தி கொண்டிருப்பதாக தேசிய மக்கள் சக்தியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு தெரிவித்தார். மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் நேற்று பழைய மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்றது. இதன்போது கருத்து வெளியிட்ட பிரபு, அரசாங்கத்தை என்னதான் குழப்பம் செயற்பாட்டில் ஈடுபட்டாலும் நாங்கள் தொடர்ச்சியாக எங்கள் மக்களின் ஆதரவுடன் பயணிப்போம். மட்டக்களப்பு வைத்தியசாலையில் தற்போது புற்றுநோய் பிரிவில் பல மருந்துகளுக்கு தட்டுப்பாடு நிலவுவது தொடர்பான பிரச்சினையை சுகாதார அமைச்சரின் கவனத்துக்கு கொண்டு வந்ததை அடுத்து அவர் அது உடனடியாக தீர்த்து வைக்கப்படும் என அறிவித்தார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சி அமைத்து இன்று ஆறு மாதங்களை கடந்து பயணித்துக் கொண்டிருக்கிறது. இந்த நாட்டில் கடந்த கால மக்கள் எதிர்நோக்கிய பொருளாதார மற்றும் கொரோனாவால் பல அசௌகரியங்களை எதிர்நோக்கினர். இருந்தபோதும் இன்று தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை பொறுப்பேற்ற பின்னர் நாட்டை கட்டி எழுப்பதற்கான வழிவகைகளையும் திட்டங்களையும் உருவாக்கி கொண்டிருப்பதாகவும், அந்த வகையில் பொருளாதார ரீதியில் நலிவுற்ற மக்களுக்கான பல திட்டங்களை உருவாக்கி அவர்களின் வாழ்வை பலப்படுத்துவதற்கான வேலையை செய்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். இலங்கையில் எலிக்காய்ச்சல் எனப்படும் டெப்லோஸ்பிரோசிஸ் நோய் தொற்று அதிகரித்து வருவதாக சுகாதார மேம்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. ஏற்கனவே சிக்கன் குனியா உட்பட நோய்களின் தாக்கம் நாட்டை பாதித்துள்ள நிலையில் எலிக்காய்ச்சல் தொடர்பான செய்தியும் வெளியாகியுள்ளது. எலிக்காய்ச்சலை காவும் பாக்டீரியா நீர் அல்லது விலங்குகளின் சிறுநீரால் மண் மாசுபடும் போது தோல் வெடிப்புக்குள் அல்லது வேறு வழிகளில் மனித உடலுக்குள் நுழைவதாக தொற்று நோய்கள் பிரிவின் ஆலோசகர் துசானி தாப்ரே தெரிவித்தார். இந்த நோயால் அதிகமாக ரத்தினபுரி, குருநாகல், கேகாலை மற்றும் களுத்துறை ஆகிய பகுதிகள் பாதிக்கப்படுகின்றன. ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் முதல் மே வரையில், அக்டோபர் முதல் டிசம்பர் வரையிலும் இந்த நோய் தொற்று பொதுவாக அதிகரிக்கும் என துசானி குறிப்பிட்டார். எனவே காய்ச்சல், தலைவலி, மூட்டுவலி, தசைவலி மற்றும் கண்கள் சிவத்தல் போன்ற அறிகுறிகளை புறக்கணிக்கக்கூடாது என்றும் நோயை தடுப்பதற்கு உடனடியாக மருத்துவ உதவியை நாடுமாறும் மருத்துவ நிபுணர்கள் வலியுறுத்தல் விடுத்துள்ளனர்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர்களில் ஒருவரான நெடியவனை சந்திப்பதற்காக ஜேர்மனுக்கு விஜயம் செய்தாரா என கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. பிவித்துரு ஹெல உறுமயவின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான உதய கம்மன்பில இந்த கேள்வியை எழுப்பினார். ஜனாதிபதி அனுரவின் ஜேர்மன் விஜயம் உள்நோக்கத்தை கொண்டது என சமூக ஊடகங்களில் தகவல்கள் பரிமாறப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். ஜனாதிபதி ஜேர்மன் விஜயம் செய்யும் அதேவேளை நெடியவன் ஜேர்மனிக்கு செல்வதாகவும் இலங்கையில் சந்திக்க முடியாத காரணத்தால் அவர்கள் இருவரும் ஜேர்மனியில் சந்திக்கிறார்கள் என சமூக ஊடகங்களில் கேள்விகள் எழுப்பப்பட்டுள்ளதாக உதய கம்மன்பில தெரிவித்தார். ஜனாதிபதி அனுர இந்த விஜயத்தின் போது ஜேர்மன் அதிபரையோ வெளிவிவகார அமைச்சரையோ சந்திக்கவில்லை என ஜனாதிபதி செயலக தகவல்களின் மூலம் தாம் அறிந்து கொண்டதாக அவர் தெரிவித்தார். செம்மணியில் கண்டுபிடிக்கப்பட்ட பாரிய புதைகுழிகள் தோண்டப்பட்ட விடயமும் தொடர்ந்து கொண்டிருக்கும் தமிழ் மக்களின் அவலநிலை ஆகியனவும் சர்வதேசத்தின் கவனத்தை அவசரமாக கோருகிறது என பிரித்தானிய தமிழர் பேரவை தெரிவித்துள்ளது. ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகரின் இலங்கைக்கான பயணமும் செம்மணி புதைகுழி தோண்டப்பட்டதன் முக்கியத்துவம் என்ற தலைப்பில் பிரித்தானிய தமிழர் பேரவை வெளியிட்டுள்ள அறிக்கையில் இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த அறிக்கையில் ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகரின் விஜயமானது உண்மை மற்றும் நீதிக்கான எமது தேடலின் ஒரு திருப்பு முனையாக அமைவதோடு எதிர்வரும் செப்டம்பர் மாத ஐநா மனித உரிமைகள் ஆணையத்தின் அமர்வில் நீதி மற்றும் பொறுப்புக்கூறலுக்கு வழிவகுக்கும் என நாம் நம்புகிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூன் மாதத்தின் மூன்றாவது வாரத்தில் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் துர்க் இலங்கைக்கு விஜயம் செய்யவுள்ளார். இதேவேளை இதனுடைய இன்றியமையாத முக்கியத்துவத்தை பிரித்தானிய தமிழர் பேரவை அடிக்கோடிட்டு காட்டுகிறது. இது கடந்த ஒன்பது ஆண்டுகளில் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் ஒருவரின் முதலாவது உத்தியோகபூர்வ விஜயமாகும். மேலும் வடகிழக்கு பிராந்தியங்களில் குறிப்பாக திருகோணமலை, செம்மணி மற்றும் முள்ளிவாய்க்கால் ஆகிய இடங்களில் கடந்த கால மற்றும் தற்போதைய மனித உரிமை மீறல்களை காணவும் அவற்றை நிவர்த்தி செய்வதற்கும் இது ஒரு முக்கிய வாய்ப்பை வழங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.